Hi all of you, welcome back. இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் sufism ரிலேட்டடான ஒரு meditation தான் நம்ம பார்க்க போகிறோம். sufism அப்படின்னா என்னென்னா, இவங்களை வந்து sufi மார்கள்னு சொல்லுவாங்க. இப்போ ஹிந்துயிசத்தை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து ஹிந்துஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, islam ஐ ஃபாலோ பண்ணுறவங்க வந்து முஸ்லீம்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி சூஃபிசம்ங்கிறது வந்து ஒரு மெத்தட். இந்த சூஃபிசத்தை ஃபாலோ பண்ண மக்கள் வந்து யாருன்னா சூஃபிமார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏன் சூஃபிசமை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இவங்க வாழ்ந்த காலத்தில் இறைவனோட நல்ல ஒன்றிணைஞ்சு வாழ்றது எப்படி, நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படிங்கிறத வந்து நமக்கு வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ sufism மெத்தடாலஜி படி என்ன அப்படின்னா, நம்ம வந்து இறைவன்கிட்ட எந்த அளவுக்கு நெருங்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பாவகரமான ஒரு செயல்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு எண்ணங்களோ, பாவமான விஷயங்களை பார்க்கவோ கேட்கவோ, இந்த மாதிரி எந்த ஒரு அந்த எண்ண ஓட்டங்களும் நம்ம இதயத்தில் ஏற்படாது. ஸோ sufism மெத்தடாலஜி படி அதில் வந்து அவங்க மெயினாக சொல்கிறது என்னென்னா, நம்மளோட ஹார்ட்டு தான் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு காரணம். ஒரு நல்லது விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த ஹார்ட்டு தான் அந்த ஆசைகளை வந்து ஏற்படுத்துறதும் சரி, அந்த ஹார்ட்டு தான் வந்து அந்த ஆசைகளை கட்டுப்படுத்துறதுக்கும் முக்கியமான விஷயம். இறைவன் வந்து தங்க வேண்டிய இந்த ஹார்ட்டுக்குள்ளார நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை வந்து உள்ளார புகுத்திடுறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யாராவது வந்து ஏதாவது ஒரு பணத்து மேலே ஆசையாக இருப்பாங்க, அந்த ஆசைகள் வந்து இந்த ஹார்ட்டு உள்ளார நிரம்பி இருக்கும். பொருள் மேலே ஆசையாக இருப்பாங்க, அந்த எண்ணங்கள் ஹார்ட்டுக்குள்ளார பதிஞ்சிரும். ஒரு பெண் மேலே ஆசையாக இருப்பாங்க, அந்த ஆசைகள் ஃபுல்லாக இந்த ஹார்ட்டுக்குள்ளார ஸ்டோர் ஆகிடும். ஸோ இப்படி இந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே இந்த ஹார்ட்டுக்குள்ளார வந்து ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும்போது அந்த ஹார்ட்டு வந்து பலவீனமாயிடும். இந்த ஹார்ட் வந்து எப்போ ஸ்ட்ரென்த் ஆகும்னா, இறைவனுடைய பேரை கொண்டு இந்த ஹார்ட்டுக்கு வந்து நம்ம தேவையான எனர்ஜியை கொடுத்தாதான் அந்த ஹார்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பிக்கும். ஹார்ட் பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள், சிந்தனைகள், ஒரு தவறான எண்ண ஓட்டங்கள் இதெல்லாமே விலகிரும். இந்த சூஃபிமார்கள் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, நாம் வந்து நாம கிடையாது, நமக்குள்ள ஒருத்தன் இருக்கான், அந்த ஒருத்தன் யாருங்கிறத முதல்ல நாம் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போது ஃபயாஸுங்கிறது என்னுடைய பேர், ஃபயாஸோடைய உருவம் எப்படி இருக்கும், ஆனால் உள்ளார இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஃபயாஸ் கிடையாது. உள்ளார இருக்கிறவன் அவனுக்கு ஒரு உடம்பு வேணும், அதுக்காக தான் இந்த உடம்பை தேர்ந்தெடுத்திருக்கான். இந்த உடம்புக்கு ஃபயாஸ்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளார இருக்கிறவன் தான் உண்மையான ஃபயாஸ். ஸோ இவன் வந்து இப்போ எப்படி இருக்கான்னா, இவனுக்கு தேவையான ஒரு எனர்ஜி வந்து நம்ம கொடுக்காமையே இருக்கும். அவன் படுத்த நிலையிலேயே இருக்கான். இந்த ஹாஸ்பிட்டலில் கோமா பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அவங்க என்னென்னா படுத்த நிலைமையிலேயே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த ட்ரிப்ஸ் மூலியமாக அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கும். அந்த ட்ரிப்ஸு தான் அவங்களுக்கு உணவே. படுத்த நிலைமையிலேயே இருப்பாங்க, பல வருஷமாக இருப்பாங்க.
அதே மாதிரி தான் நம்ம வந்து நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவுக்கு நம்ம தேவையான எனர்ஜி கொடுத்தோம்னா அந்த ஆத்மா வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு நம்ம உலக ஆசைகள், உலக இச்சைகள், தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பண்ணுறதுனால அதுக்கான எனர்ஜி சுத்தமாக போகிறதே கிடையாது. ஸோ எனர்ஜி போகாததுனால அது வீக் ஆயிடுச்சு. அது வீக் ஆனதுனால நமக்கு என்ன தோணுதுன்னா, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. பார்க்குறதெல்லாம் ஆசைப்படுவோம், கேட்குறதெல்லாம் ஆசைப்படுவோம், யாரை பார்த்தாலும் பொறாமப்படுவோம். இந்த மாதிரி இது அந்த தேவையில்லாத ஒரு தாட்ஸ் வந்து அதிகமாக ஏற்படும். இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம சொந்தக்காரங்களை யாராவது ஒருத்தர் வந்து மாதம் ஒரு 1 லட்ச ரூபா இல்லை ஒரு 80,000 ரூபா 50,000 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள பார்த்தா பரவாயில்லையே அப்படின்னு வெளியில சொல்லுவோம். ஆனால் உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு பொறாம உணர்வு வரும். நம்ம பேரண்ட்ஸே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் எப்படி இருக்கான் பாரு, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க. ஸோ பேரண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்ல வந்து ஒரு விஷயம் ஸ்டோர் ஆயிடுச்சு. இந்த உலகத்தில் வந்து இப்படி சம்பாதிக்கணும், நீ வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான பொசிஷன் இருக்கணும், அப்போதான் ஊர் உன்னைய மதிக்கும், உலகம் உன்னைய மதிக்கும் அப்படின்பாங்க. ஆனால் யாருமே வந்து நான் யார், எங்கேருந்து வந்தேன், என்னுடைய டியூட்டி என்ன, நான் எதுக்காக வாழ்கிறேன், என்னுடைய கடமை என்ன, இறந்ததுக்கப்புறம் நான் எங்கே போவேன், எனக்கு உண்மையிலேயே என்ன ஆகும், நாங்கிறது முதல்ல யார், எனக்கு இதுதான் வேலையா, நான் பிறந்ததே வந்து படிக்கணும், வேலைக்கு போகணும், சாப்பிடணும், மேரேஜ் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், அவங்கள வந்து பார்த்துக்கணும், இது மட்டும்தான் எனக்கு கடமையா, இதை தாண்டி வேற கடமைகள் எதுவும் கிடையாதா? இந்த மாதிரி ஒரு தேடல் வந்து நம்ம எப்போ தேட ஆரம்பிக்கிறோமோ அப்போதான் நம்ம வந்து உண்மையான நான்கிறத யாருங்கிறத வந்து கண்டுபிடிப்போம். நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கோவிலில் போனாலுமே அங்கேயும் வந்து பிரசங்கம் பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு போனால் அங்கேயும் ஜெபம் பண்ணுவாங்க, மாஸ்க்குக்கு போனீங்கன்னா அங்கேயும் வந்துட்டு ஜும்மா பிரசங்கம்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எதுக்காக பண்ணுறதுன்னா, மனுஷனுடைய அந்த கெட்ட குணங்கள் விட்டு அவன் வெளியே வந்து ஒரு நல்ல திசையை நோக்கி, நல்ல பாதையை நோக்கி, நல்ல எண்ண ஓட்டங்களோடு அவன் வாழணுங்கிறதுக்காக தான் பொதுவாக எல்லாருமே வந்துட்டு ஒரு ஸ்பீச் வந்து கொடுப்பாங்க. ஆனால் Sufism Method படி என்னன்னா, உண்மையான மனமாற்றம் அப்படிங்கிறது வந்து எப்போ வரும்னா, மனசை சுத்தம் பண்ணால் மட்டும்தான் அதை வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போக முடியுமே தவிர, இதை தாண்டி நீங்கள் என்னதான் வந்து எவ்வளோதான் விஷயங்கள் வந்து காதில் சொன்னாலுமே அது வந்து யாருடைய செவி கண்களுக்கும் வந்து புலப்படாது. ஒரு மனுஷனுக்கு ஒரு மாற்றம் நல்ல வழியில போகணும் அப்படின்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அவன் உள்ளத்தை சரி பண்ணணும். உள்ளத்துல தான் எல்லா விதமான எண்ண ஓட்டங்களும் வரும். ஒரு பொண்ணு தனியாக இருக்கான்னா அந்த பொண்ணை வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல எண்ணத்துலையும் பார்க்குறவங்களும் இருக்காங்க, கெட்ட எண்ணத்துலையும் பார்க்குறவங்க இருக்காங்க. கெட்ட எண்ணத்தில் பார்க்குறவங்க எல்லாரும் வந்து வாலண்டியராக போய் பண்ணுறது இல்லை. இந்த அவன் வாழ்றக்கூடிய அவன் இப்போ வந்து அவனுக்கு ஒரு 25 வயசு ஆகுது அப்படின்னா, இந்த 25 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி பார்க்கணும்னு சொல்லி இந்த சொசைட்டியில் அவன் என்னென்னலாம் பார்த்தானோ அவன் மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்கு. பொண்ணை பார்க்கறதுனால தப்பு இல்லையே, பொண்ணுக்கிட்ட பேசுறதுனால தப்பு இல்லையே, இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு விபரீதமான விஷயத்தில் போய் அது முடியும்.
அப்போது அந்த சொசைட்டியில் அவன் பார்க்குற விஷயம், கேட்குற விஷயம் இதெல்லாம் தப்பு இல்லைங்கிற மாதிரி அவன் மைண்டில் வந்து ஒரு மென்டாலிட்டி ஸ்டோர் ஆயிருக்கும். ஏன் இந்த ஆத்மாவுக்கு வந்து நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுகிறேன்னா, ஆத்மா வந்து நம்மளுடைய உடம்புல ரொம்ப வீக்காக இருந்துச்சு, அதுக்கு தேவையான எனர்ஜி நம்ம கொடுக்கல அப்படின்னு சொன்னால் எது ரைட்டு எது தப்புங்கிறதே நம்ம தெரியாமல் வாழ ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி நிறைய பேர், நான் ஒரு விஷயம் காமனாக சொல்கிறேன், பான் வீடியோஸ் வந்து பார்க்காத நபர்கள்னு வந்து பார்த்தா ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் தான். அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போது ஸ்கூல் படிக்கிறவங்களாம் பசங்க முதற்கொண்டு இதெல்லாம் வந்து அவ்வளோக்கா இன்வால்மெண்ட் ஆகி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு வந்து ஸ்கூல் படிக்கிற பையன் பார்க்கக்கூடிய விஷயமா அது? சரி, ஸ்கூல் படிக்கிற பையனே விடுங்க, 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கலாம் கூட இதில் வந்து அடிக்டாக இருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம யாரை சொல்லலாம்? யார் வந்து இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவாங்க? யாராவது நம்மகிட்ட கேட்டால் நம்ம வேற யாரையா கை காட்டுவோம். அவன் ஏன் வந்து இது ஓப்பன் பண்ணுறான், அவன் ஏன் இந்த வெப்சைட்டில் விட்றான், அப்போ இதெல்லாம் பண்ணுறது யார்? நம்ம உடம்புக்கு தேவையான அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் நம்ம கொடுக்கல அப்படின்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிடும். நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து தான் பண்ணுறது தான் கரெக்டு, தான் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் தப்பு கிடையாதுன்னு சொல்லி உங்களை வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து உள்வாங்கிக்கும். ஸோ ஹார்ட் தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கனெக்டிங் பாயிண்ட்டு. இந்த ஹார்ட்டை நம்ம நல்ல விதமாக இயக்கணும்னா அது நல்ல விஷயங்களை வந்து நமக்குள்ளார புகுத்தி கொண்டு போகும். தீய விஷயங்களை வந்து உள்ளார அதிகமாக செலுத்திங்கன்னா தீய எண்ண ஓட்டங்களை வந்து அதிகமாக கொண்டு போகும். நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து தம்பி இதெல்லாம் பண்ணாதப்பா, இதெல்லாம் செய்யாதப்பான்னு நம்ம சொன்னோம்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், யாருமே கேட்க மாட்டாங்க. எப்போ அவங்க கேட்பாங்க தெரியுமா? அவங்க உள்ள சரியாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்பாங்க. அவங்க உள்ளத்தில் ஏதோ விதமான ஒரு அழுக்கு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த அழுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வெளியே எடுக்கணும்னா அதுக்கு தேவையான எனர்ஜியை நம்ம கொடுக்கணும். தேவையான எனர்ஜி அந்த ஹார்ட்டுக்கு போச்சுன்னா அந்த ஹார்ட் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா கெட்ட விஷயங்களை பார்க்க தோணாது, கெட்ட விஷயங்களை கேட்க தோணாது, கெட்ட விஷயங்களை பண்ண தோணாது. இந்த செக்ஷுவல் டிசைருக்கு வந்து அடிக்ட் ஆக மாட்டாங்க. பான் வீடியோஸ் பார்க்குறதுல அடிக்ட் ஆக மாட்டாங்க. ட்ரிங்கிங் ஹேபிட்டில் இருக்கிறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்க, இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ இந்த அன்வான்ட் திங்ஸ் எல்லா இதுலேயுமே அவங்க வந்து அந்த ஒரு கண்ட்ரோல்டாக இருக்கக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கே விருப்பம் வராது. நீங்கள் எதுவுமே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அவங்களே எல்லாமே வந்து தெளிவாய்க்குவாங்க. அதுக்கு தேவையான எனர்ஜி வந்து நம்ம கொடுக்கறது மூலியமா. எனர்ஜின்றீங்களே, எனர்ஜினா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூஃபிஸ் வந்து தங்களுடைய ஹார்ட்டை கடவுள்கிட்ட சரணடைகிறதுக்காக அவங்க வந்து ஒரு meditation மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் இந்த ஹார்ட்டுக்குள்ளார வந்துட்டு 5 வகையான முக்கியமான ஸ்டேஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பேர் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய ஹார்ட்டுக்குள்ளார ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், இந்த தாக்கங்கள் மூலியமாக நம்ம வந்து கடவுளை எப்படி நெருங்கி அதோடைய பிளெஸ்ஸிங்ஸை நம்ம வாங்குகிறோம், இது மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன, இதை பற்றி தான் அடுத்தடுத்து வரக்கூடிய சாப்டர்ஸில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகேங்களா? இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான். ஸோ நம்ம sufism பற்றி தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். அண்ட் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களில் எல்லா வீடியோஸ்லையுமே வந்து இந்த ஹார்ட் எவ்வளோ முக்கியமானது, இந்த zikr வந்து எவ்வளோ முக்கியமானது, இது மூலியமாக நம்ம லைஃப்பில் எப்பேற்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து அச்சீவ் பண்ணலாம். இன்னும் சொல்லணும்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு மூன்றாம் கண்ணு நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த மூன்றாம் கண்ணுங்கிறது அகப்பார்வை அப்படின்னு சொல்லுவோம். மற்றவங்க கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். இப்போ ஒரு சில பேர்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு நீங்கள் போயிருப்பீங்க, உங்களுக்கு வந்து பேயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஜின்னால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இவங்களால மட்டும் இதெல்லாம் சொல்ல முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மூன்றாம் கண் வந்து ஓப்பனில் இருக்கும். ஒரு சில குருமார்கள் மூலியமாக அவங்க ட்ரைனிங் எடுத்து அந்த ஒரு நாலேஜ், அந்த ஒரு பவர் வந்து அவங்களுக்கு வந்து குருநாதர் மூலியமாக கிடைக்கப்பட்டிருக்கும். அந்த மூன்றாம் கண்ணை வச்சு தான் இவங்க ஒரு சில ஸ்பிரிட் கிட்ட பேசுகிறதோ, ஒரு சில ஸ்பிரிட்டை வந்து லைவாக பார்க்குறதோ, யாராவது ஏதாவது வீட்டில் வந்து ஏதாவது பேய்கள் இருந்துச்சு அப்படின்னா, இந்த வீட்டில் பேய் இருக்குது, இந்த வீட்டில் ஜின்கள் இருக்குது, இந்த வீடு வந்து செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னா, இவங்க ஹார்ட்டு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இது வந்து ரெண்டு வகை இருக்குது. பாசிட்டிவாகவும் கனெக்ட் ஆகும், நெகட்டிவாகவும் கனெக்ட் ஆகும். நெகட்டிவாக கனெக்ட் ஆகிறது வந்து இந்த sufism மெத்தடில் கிடையாது. பாசிட்டிவாக கனெக்ட் ஆகிறதுனா இறைவனோட ஒன்றிணைறது, இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் தான். இறைவன் நீ வந்து என்னைய தேடி வந்த, என்னைய தேடி நீ வந்திருக்க, ஸோ உனக்கு நான் ஒரு கிஃப்ட் தரேன், உனக்கு வந்து இந்த ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லி இறைவனால் கொடுக்கப்படக்கூடியது தான். இது ஒருத்தருக்கு கிடைக்கிறது இன்னொருத்தருக்கு அதை விட பெஸ்ட்டாகவே கிடைக்கும். இதெல்லாம் வந்துட்டு அந்த meditation நம்ம கண்டினியூஸாக பண்ண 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 இறைவனால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு சில பொக்கிஷங்களில் இதுவும் ஒன்று. இந்த meditation பண்ணால் என்ன ஆகும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஹார்ட் சுத்தமாகும், சோல் சுத்தமாகும், தேவையில்லாத உலக ஆசைகள் போயிடும். தேவையில்லாத உலக ஆசைகள் போயிடும். இப்போது வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனைனா என்னால் வரும்? எனக்கு இந்த பைக் வேணும், எனக்கு இந்த கார் வேணும், நான் இதை படிக்கணும், நான் அப்ராடுக்கு போகணும் அப்படின்னு நம்ம வந்து ஆசைப்பட்டதை வீட்டில் கேட்போம். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு தடைகள் வரும். அது மூலிமா வீட்டில் பஞ்சாயத்து வரும், பிரச்சனை வரும். நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு 4 பேர் வருவாங்க, நமக்கு அப்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு 8 பேர் வருவாங்க. இதனால் வீட்டில் பிரச்சனை எல்லாம் சூழும். இந்த கோபத்தை மற்ற விஷயத்தில் காட்டுவோம், குடும்பம் வந்து ரெண்டாக பிரியும். ஸோ இதெல்லாம் வந்து கெட்ட ஷைத்தான்களுடைய வேலைகள். குடும்பத்தை பிரிக்கிறதுன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த meditation நீங்கள் பண்ணுறது மூலியமா உங்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு வந்து இது பண்ணால் கெட்டதுன்னா அது உங்களுக்கே மனசில் தோண ஆரம்பிச்சிடும், வேணாம் இது வந்து நமக்கு என்னமோ சரியாக படல, இது நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நீங்களே பொறுமையாக இருந்து இது வந்து எப்படி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி உங்களுக்கே ஒரு டெசிஷன், ஒரு ஐடியா வரும். இந்த ஐடியாலாம் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்களே வீட்டில் சொல்லுவீங்க. அது வரைக்கும் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து வீட்டில் சொல்லுவோம். இதில் இந்த zikr பண்ணுறது மூலயமா நல்லவன் யார், கெட்டவன் யார், ஒருத்தன் வந்து நம்மக்கிட்ட எந்த எண்ணத்தில் வந்து பழகுறான், இவனை நம்பலாமா வேணாமாங்கிற எல்லா பக்குவமுமே இந்த ஹார்ட்டுக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு வந்து நீங்கள் எனர்ஜி கொடுக்க கொடுக்க அந்த எனர்ஜி, அந்த ஆத்மா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து ஒரு சில வீடியோஸில் கேட்டிருப்பீங்களே, உயிர் எங்கே இருக்குது?
உடம்புல எங்கே அடித்தாலும் வலிக்குது, உயிர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்கல்ல. உண்மையான உயிர் எதுனா உங்கள் ஆன்மா தான். உண்மையான நான் அப்படின்னா யாருன்னா நமக்குள்ளார இருக்கக்கூடிய ஆன்மா தான். இது வந்து வெளியில் ஜஸ்ட் வந்து வெறும் தோல் சதை ஜஸ்ட் உருவம், அவ்வளோதான். இந்த உருவத்துக்கு ஒரு பேர், அவ்வளோதான். இந்த உருவம் இந்த பேரு கொண்ட மனுஷனுக்குள்ளார ஒருத்தன் இருக்கான், அவன்தான் உண்மையானவன். அவனுக்கு நீங்கள் தேவையான எனர்ஜியை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கடவுள்கிட்ட உங்களை கொண்டு போகிறதுக்கு அவன் ஹெல்ப் பண்ணுவான். ஏன்னா அவன் வந்து கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு ஆன்மா. அந்த ஆன்மாவுடைய வேலையை கடவுளை வணங்கக்கூடிய வேலை தான். கடவுளை வணங்குறதுக்கு தான் இந்த ஆன்மாவை ஆண்டவன் இந்த பூமியில் வந்து படைச்சது. அப்போது அந்த கடவுளை நெருங்குறதுக்கான வழியும் அதே கடவுளே வந்து ஒரு சில குருமார்கள் மூலியமாக நமக்கு வந்து தெரியப்படுத்துவான். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த meditation மெத்தடை பற்றி தான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் சாப்டர் வைஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ஆதரவு வந்து அதிகமாக கொடுங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்காக மட்டுமே தான் இந்த கண்டென்ட் நான் எடுத்து பண்ணுறேன். அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் வந்து விடாமல் கண்டினியூஸாக பாருங்கள். லைஃப் ஏன்டா வாழ்கிறோம், நம்ம ஏன்டா பிறந்தோம், எதுக்குடா இருக்கோம் இப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல க்ரோத், நல்ல வழி தான் இந்த சேனல். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.